நங்கள்ல தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் தனிப்புள்ள தள்ளி விட்டுவாரு பாருங்க அமீர் கான் அந்த மாதிரி தான் தள்ளி விடுறதா நம்ம வேலை புரட்சி விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் பெயர் அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் ஆர்கே நான் பொதுவா எல்லாரையும் சார்னு கூப்பிடுவேன் பிறகு சிலரை தான் அண்ணன் உரிமையோட அழைப்பேன் அதுல மிக முக்கியமானவர் செல்வமணி அண்ணன் உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸி இப்ப எங்க போனவங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க ஜெயிக்கிறவங்க வெளியே வந்தவங்க ரொம்ப குறைவுதான் திட்டு வாங்கிட்டு கூட இருந்தானோ அவன் தான் வெளியே வர கோவிச்சு நான் யோசிச்சு பாக்குறேன் அந்த கனியா இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் மிகச்சிறந்த நடிகராக உண்மாத படிக்கலாம் நாங்க ஒரே அறையில இருந்த ஆட்கள் ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தது என்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சவங்க ஆனா பார்க்கும்போது வெளியே எங்கேயாவது இப்ப கனியெல்லாம் பேசுறத கேட்டா உண்மையிலே நல்லவன் தான் போல இருக்கு நம்மதான் தப்பான நினைச்சிட்டோம் அப்படின்னு இருக்கும் அனைவருக்கும் இறைவன்புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் பொதுவாகவே இது மாதிரியான ஒரு இசை வெளியீட்டு விழா அல்லது திரைப்பட விழாக்கள்ல மேடையில் அதிகமாக சேர் போட போட அங்க முதல்ல வந்தவங்களுக்கு வந்து அது என்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் உள்ள வந்து ஆகா வச்சு செய்ய போறாங்க அப்படின்றது எப்போதுமே உள்ளது ஆனா இந்த மேடையில நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சேர் கூட்டிக்கிட்டே இருக்கு கீழே இருக்கிற ஒரு இருட்டுல இருந்து வெளியே வான்னு வேற கூப்பிட்டு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டே இருந்தாங்க சரி ஒரு மூணு நினைச்சேன் நினச்சேன் உண்மையிலேயே ஒன்று மூணு அது நான் என்னென்னு கடைசியில் சொல்றேன் ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நான் எப்பயுமே ஷூட்டிங்கில் இருந்தா கூட ப்ரேயருக்கு போகிற ஆளு இன்னைக்கு போகலை போக முடியலை பரவாயில்ல ஆனால் இந்த இவ்வளவு செயல்கள் இருந்தாலும் எல்லாரும் வந்து ரொம்ப சுருக்கமாக பேசினாங்க எல்லார் முகத்திலையும் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமும் நம்பிக்கையும் இருந்ததை பார்க்க முடிஞ்சது வாழ்த்துக்கரிச்சயம் இல்லாத முகங்களா இருக்காங்க ஆனால் மிக திறமையான கலைஞர்களாக இருக்கிறாங்க எல்லாருமே அந்த இசையமைப்பாளர் வந்து அவர் டாக்டர்ன்னு வந்து சொல்றாங்க புதுசா ஒரு டாக்டர் ஆனால் இசையமைப்பாளராக இருக்காரு மியூசிக் நல்லா இருக்கு ரெண்டு பாட்டும் நல்லா இருக்கு அவரோட அவர் அவர் கோட் பண்ணி சொன்னார் இல்லையா ஒரு சவுண்ட் இன்ஜினியர் நான் அந்த சவுண்டை நான் கேட்டுட்டு இருந்தேன் நான் மியூசிக் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு யார் பண்ணதுன்னு அவர் அதை கோட் பண்ணார் ஸோ ரொம்ப இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அவர் எப்படி கரெக்டாக ஆப்ரேஷன் பண்ணுவாரா என்னன்னு எனக்கு தெரியல ஆனால் மியூசிக் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போட்டிருக்காரு வாழ்த்துக்கள் பொதுவும் மிக சிறப்பாக இருந்தது சூரஜ் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது மொத்தத்தில் படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது இங்கே ரெண்டு நிமிஷம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்குது முதல்ல நான் நினைவுபடுத்துறது இப்போ இந்த விழாவில் பெருந்தன்மையோடு கலந்து கொண்ட இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது காரணம் இல்லாமல் கலந்து கொண்ட அண்ணன் ஆர்கே செல்வமணி அவர்களை நினைவுபடுத்த வேண்டியது இருக்கு கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன்ற பெயர் அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் நான் அந்த படம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்னைக்கு திரையிடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடையுதுன்னா அந்த படத்துல தரம் இருக்கிறதுனாலதான் அவ்வளவு அழகான ஒரு ஆக்சன் பாக்கிற ஒரு சினிமாவை வந்து அன்றைய காலகட்டத்திலே அவ்வளவு சிரமங்களுக்கு நடுவுல இந்திய சினிமாவிலேயே வந்து சோல் என்ற ஒரு தான் நம்ம வந்து அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ் பார்த்துருப்போம் ட்ரெயினோட குதிரைகள் போறது அதுக்கு வந்து நார்த் இந்தியாவில் லொகேஷன் இருக்கு ட்ரெயின் இருக்கு லொகேஷன் இருக்கு குதிரை இருக்கு தமிழ்நாட்டில் வந்து லொகேஷன் ரொம்ப குறைவுதான் அந்த மாதிரியான ஒரு ட்ராக்கோட அது தேனி போற வழின்னு நினைக்கிறேன் என்னன்ன ஆண்டிப்பட்டி ஆண்டிப்பட்டி அந்த இடத்துல அவ்வளோ அழகா அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்ததாக இருக்கட்டும் அந்த அருவி கிட்டத்தட்ட சோலையில் இருக்கிற எல்லாமே கிசம்லன்ஸாக இருக்கும் ஆனால் புதுசா இருக்கும் எல்லாமே அவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய பட்ஜெட்ல ஏன்னா அது அது ப்ரொடக்ஷனே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தது சோலை இவர் எப்படி அந்த படத்தை எடுத்தாரு அப்படின்றத அளவுக்கு இன்னைக்கும் அது திரையரங்கில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதில் இருக்கிற குவாலிட்டி தான் அப்படி ஒரு ஆக்ஷன் படத்தை கொடுத்தேன் நான் கே சுலமணிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் அந்த படத்தை சரஸ்வதி தேட்டரில் ரிலீஸ் அன்னைக்கு நைட் ஷோ பார்த்தேன் நான் அப்புறம்லாம் சினிமாவுக்கு வரல இப்படி ஒரு உங்களோடு இந்த மேடைகளை பங்கு போட்டுக்கிடுவேன்றதெல்லாம் நினைச்சு கூட பார்த்ததில்லை எனக்கும் அவருக்குமான உறவு என்பது நிறைய முரண்களோட சண்டைகளோட நட்போட அது நிறைய இருக்குது பெரிய கதை நான் பொதுவாக எல்லாரையும் சார்னு தான் கூப்பிடுவேன் பிறகு தான் அண்ணன் உரிமையோடு அழைப்பேன் அதில் மிக முக்கியமானவர் செல்வமணி அண்ணன் இன்னொன்று கீழே உட்காந்துருக்காரு ரமேஷ் கிருஷ்ணன் டைரக்டர் அவர் அண்ணன் தான் நினைப்பேன் ரொம்ப டஃப்பாக இருக்கு என் கூட ஒர்க் பண்றது அப்படின்றாங்க உண்மைதான் அது எனக்கு வந்து ரொம்ப இந்த பாலிஷ்டாக மாஞ்சா போட்டு வேலை செய்யறது அது வராது தெரியாது ஒன்று கொஞ்சம் கடினமாக தான் இருப்பேன் தங்கல்ல வர்ற அமீர் கான் மாதிரி தான் நான் அப்படி தான் வந்திருக்கேன் நான் இந்த சினிமா அப்படின்றது எனக்கு சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி உதவி இருக்கும் பொழுது வந்தே தெரியும் எனக்கு இது ரொம்ப ஒரு ஒரு காம்படிட்டிவான வேர்ல்டு இது ரொம்ப போட்டி நிறைந்த உலகம் இது இதுல போய் வந்து நம்ம ஹஸ்டண்ட் வந்து பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது அதை நான் மேக்சிமம் எவ்வளோ ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய வாணியாக நான் வச்சிருக்கேன் நான் நம்பெல்லாம் தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டு பாருங்க அமீர் கான் அந்த மாதிரி தான் தள்ளி விடுறதா நம்ம வேலை நீ மீந்தி மேல வா அப்படின்னு அப்பதான் நீங்கள் இடத்துக்கு வர முடியும் நான் கொஞ்சம் பேம்பர் பண்ணிக்கிட்டே இருந்தேன் நாங்கள் ரொம்ப கம்ஃபர்டா இருக்குன்னு இங்கே இருப்பான் என்னுடைய முதல் படத்துல இருந்து மௌனம் பேசுல இருந்து இப்ப வரைக்கும் நிறைய ஸ்டாண்டர்டர் என்கிட்ட இருந்துட்டு வெளியில போயிருக்காங்க பாதி பேர் பேரே எனக்கு தெரியாது சார் உங்க உங்களுக்கு தான் சார் ஒர்க் பண்ணும் அப்படியா சரி ஓகே அப்படின்னு ஏன்னா ஒரு செடியூல்ல இருப்பான் அடுத்த செடியூல்ல இருக்க மாட்டான் ரெண்டாவது செவில இருப்போம் மூணாவது செவில இருக்க மாட்டான் சார் திருட்டாரு சார் திருட்டாரு சார் திட்டாரு சார் ஓடி போய்விடும் சார் அப்ப எங்கேயாவது பார்ப்போம் எங்கேயாவது பார்க்கும்போது எங்கேடா இருக்கீங்க அப்படின்னு கேட்டா சார் ஒரு டிஸ்கஷன்ல இருக்கேன் சார்மா யாரு டாமே ஒரு புது டேரக்டர் சார் நீயே முழுப்படம் முடிக்கல எங்க போய் ஒரு புது டேரக்டரோட டிஸ்கஷன்ல இருக்கேன் அப்போ நான் அவங்கள கூப்பிட்டு ஒன்னே சொல்லுவேன் என்கிட்ட டன்னு கோச்சிட்டு போ தப்பு கிடையாது என்னை எதிர்த்துட்டு கூட போ அதுவும் தப்பு கிடையாது ஆனா திரும்ப நான் என்ன பார்க்கும்போது எங்களா இருக்கேன் நான் சார் மணி சார்ட்ட ஒர்க் பண்றேன்னு சொல்லு சங்கர் சார்ட்ட ஒர்க் பண்றேன்னு சொல்லு நீ இங்க இருந்து போய் ஒரு ஒரு படம் கம்ப்ளீட் பண்ணாம இன்னொரு புது டைரக்டர் போய் டிஸ்கஷன்ல இருக்கேன்னா அது ஒரு சுகம் டிஸ்கஷன்ல இருக்கேன்னு சொல்றது உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் டிஸ்கஷன் ரொம்ப ஈஸி நீங்க வந்து ஆமா ஏன்னா இங்க எல்லாமே சாப்பாடு ஏதோ சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு தம்பி வேலைன்னா உழைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்ப எங்கிடல போனவங்க அந்த மாதிரி பாத்தீங்கன்னா முப்பது நாற்பது பேர் இருப்பாங்க ஜெயிக்கிறவங்க வெளியே வந்தவங்க ரொம்ப குறைவுதான் எவெல்லாம் திட்டு வாங்கிட்டு கூட இருந்தானோ அவன்தான் வெளியே வரலாம் கோச்சுக்கு போனதான் வர மாட்டேன் கனிய சொல்லும் போது இங்க சொன்னாங்க கனி ஒரு ஃபைட் மாஸ்டர் சொன்னாருன்னு நினைக்கிறேன் சொன்னாரு அவர் ரொம்ப உடம்பு பத்திரமா பாத்துங்க இல்ல இல்ல அந்த மாதிரிலாம் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு சொன்னாருன்னு அப்புறம் இவன் சாமி சொன்னான்னு சொன்னாங்க சீரியலுக்கு நீ போவாத அப்படின்னு ஆனால் அவன் என்ன செஞ்சான்றது உங்களுக்கு தெரியல இவன் பருத்தி வீரன் கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்போ தான் உள்ள சேனல் இருந்து எனக்கு இவனுக்கு வந்து இப்போ கனிக்கு ஸ்டேட் அவார்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க சரின்ட்டு அப்போ நம்ம தானே கனியை வந்து ரொம்ப பம்ப் பண்ணி வெளியே தள்ளணும்னு கனியை அங்கேயே வச்சு ஒரு செயின்லாம் போட்டு ஃபோட்டோலாம் எடுத்து பத்திரிக்கையெல்லாம் கொடுத்துட்டு சரி கனியை வந்து அடுத்த படம் டைரக்ட் பண்ணுவார் அமீரும் பாலச்சந்திர சாரும் நடிக்கிறதா ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க கனி டெவலப் பண்றான் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்திருக்கு கனி வந்து மிக கடிமையான உழைப்பாளி அதுல மாற்று கருத்தை கிடையாது நிறைய படிப்பான் நிறைய படிச்சு எனக்கு சொல்லி சொல்லிக்கிட்டே இருப்பான் நமக்கு படிக்கிற பழக்கம்ல கனியா நான் சொன்னா கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான் அங்க என்ன சொல்றாரு கனி வந்து ஒரு அந்த வாடிப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் சீக்குவன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் ஒருத்தர் நான் வந்து எனக்கு சொன்ன சொன்ன மாதிரி மாதிரி குண்டூசி குண்டூசி இல்லைன்னு செய்ய மாட்டேன் எழுதிட்டு போயிருவேன் வேற ஒரு பிரச்சனை இருக்கு எனக்கு அப்புறம் ஒரு புது புது ஆர்டிஸ்ட் அங்க பாக்குற ஆர்டிஸ்ட எடுத்துக்கிறது எனக்கு ஒரு வழக்கம் யாராவது ஏதாவது நல்லா பண்ணாங்கன்னா சரி அவனை கூப்பிட்டு அவனுக்கு போட்டு போட்டுவிடு அப்படின்னு அப்படி ஒருத்தனுக்கு மாட்டி விட்டேன் தெரியாதனமா ஒரு இன்ஸ்பெக்டர் ட்ரெஸ்ஸ அப்ப நடிக்கவே மாட்டேன்றான் கண்ணி புள்ளியா அவனுக்கு அப்படின்னா இவன் போய் தம்பி இங்க பார்ப்பா அப்படின்னு பக்கத்துல போய் நான் கத்திக்கிட்டே இருக்கேன் இவன் போய் ஏ இல்லையா அப்படி இல்லையா ஓ என்னெல்லாம் அவன் கூட உருகிட்டே இருக்க ஒரு சப்பு சப்பு ஒரு அடியா போய் பக்கத்துல போய் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கேண்ணா அண்ணா என்னங்க அதெல்லாம் வராது நினை வர்றான் வராது ரொம்ப அவங்களா போட்டுக்கிட்டு இருந்தேன் இப்படி சத்தம் போட்டு ஏற்கனவே கனி மேலே இருக்கானு அவனுக்கு அவளுக்கு எடுத்து நல்லா ரெண்டு அடி டம்மு டம்முன்னு உடனே டைலாக் வந்துருச்சு அவனுக்கு அதுக்கப்புறம் அப்புறம் நடிச்சிட்டா நடிச்சாச்சும் முடிஞ்சிருச்சு கனியை திட்டினதில் கனிக்கு வந்து கனி ரொம்ப மனசு மனசுக்காக இருந்தான் காய்ச்சல் வந்துடுச்சு ஒன்னு ஒன்றே சொல்கிறாரு சும்மா ஒருத்தன் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான் அவளை கூப்பிட்டு திட்டி அவருக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சரிப்பா போய் ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னா கனி ஊருக்கு வந்துட்டோம் ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்க்கறேன் நான் என்னன்னு அப்போ டிவியில் ஏதோ ஒரு ஷோஸ் ஒன்று அப்படிதானே தங்க வேட்டையா திடீர்னு போய் தங்க போய் கமிட் ஆயிட்டு வந்து நிற்கிறேன் என்ன நீ நம்ம படம் பண்ணுறேன் ப்ரொடியூஸ் பண்ணும் டைரக்டர் நிறேன் ஆனா இல்லைன்னு நான் அதை போறேன்னு அப்படின்னா சினிமாவுக்கு வந்துட்டுன்னு முடிவு பண்ணிட்டேன்னா டிவி பக்கம் போகக்கூடாதுன்னு நான் சொன்னேன் கேக்கல அவங்க போய் தங்க வேட்டையெல்லாம் பண்ணிட்டு நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன அட்வைஸ் பண்ணிருக்கான் பாருங்க நான் ஆனா அதே மாதிரிதான் நடிக்கிற இதுவும் கனிமொழில் அந்த பஞ்சு முட்டாய் வண்டி பஞ்சு முட்டாய் வண்டி கொண்டு வந்து அந்த பிரியாமணி வீட்டுல வந்து கார்த்தி தகராறு பண்ணும்போது போது கஞ்சாக்கருக்கு வந்து நிப்பா அப்பதான் அந்த கையிலேயே கட்டிட்டு துண்டை போட்டுவானா ஐயா நான் வரமாட்டேன் உங்கள்ட்ட நீங்க எல்லாரும் வச்சு அடிக்கிறதுக்கு ட்ரை பண்றீங்க போல இருக்கு வாயா நீ தான் சரியா இருக்குன்னா வந்துங்கன்னா கஞ்சா கருப்ப தள்ளி விட்டு ஆனால் அன்னைக்கு வந்து கனி அவ்வளோ யோசிச்சு ஆனால் அன்னைக்கும் கனி திட்டு வாங்கிட்டு தான் அப்புறம் அப்புறம் ஒரு மாதிரி நல்லபடியாக முடிஞ்சு அந்த சீன் அந்த சீன் ஒரு அஞ்சு நாள் எடுத்தோம் அது ஏன் சொல்கிறேன் நான் யோசிச்சு பார்க்குறேன் அந்த கனியாக இன்னைக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் மிகச்சிறந்த நடிகராக பிரம்மாண்ட படிக்கலாம் எனக்கு ஆரம்ப கால படங்கள் பார்க்கும்போது சுப்ரமணியபுரம் பிடிச்சிருந்தது ஈசன் பார்க்கும்போது ஈசன் எனக்கு ஒன்றும் பெருசா என்ன இம்ப்ரெஸ் பண்ணலை அதாவது கனியுடைய நடிப்பு இப்படி நெஞ்சு அப்படியே நிமித்தி இப்படி ஒரு போலீஸ்காரனா வேணும்னு ஏன்டா நெஞ்ச நிமித்தியே நிற்கிற போலீஸ்காரன்னா அதெல்லாம் சிவாஜி சார் காலத்துல முடிஞ்சிருச்சு நீ என்ன கொஞ்சமாக இறக்கு கீழே சொல்ற அப்படின்னு அப்புறம் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மாறி வடசெல்லையில் நான் எடுக்க போகிறேன் என்னை வச்சு செய்கிறாங்க இவன் எல்லோரும் ஏன்னா அந்த ஷூட்டிங் முதலே ஆரம்பிச்சாச்சு நான் பாதியில் தான் போய் ஆனேன் அது போகும்போது சம்மந்தம் இல்லாமல் ஒரு செவன்டி எயிட்டிஸ்க்கான காஸ்டியூம் ஒரு முப்பத்தி ரெண்டு இஞ்சி பெல்சு ஒரு நீல காலர் இதெல்லாம் போட்டு அந்த அந்த காஸ்ட்யூமே நமக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்கு அதோட போய் உட்காந்தா ஆன வான உட்காருங்க அந்த நம்ம சங்கத்தில் சேருங்க பூரா பெரிய பெரிய ஆளா இருக்காங்க ஒன்னு இந்த பக்கம் கிஷோரு ஒண்ணு பவன் பாலாஜி எல்லாம் நடிப்புல பிச்சு இவன் இவன் கனி வந்து எக்ஸ்பர்ட் ஆயிட்டான் வெற்றி சொல்றாப்புல எங்க டயலாக் எல்லாம் வாங்கி வச்சுக்கிறாப்புல முதல்ல மனப்பாடம் பண்ணிட்டு மனப்பாடம் பண்ணி முடிச்சிட்ட அப்புறம் நம்ம வந்து நம்ப போடுறீங்களா அப்படின்னு ஏ இல்ல டைலாக் பாத்துக்கிறேன் அதான் நான் இங்க போய் பாத்துக்கலாம் இவன் முதல்ல பாத்துறேன் அதெல்லாம் இங்க போய் பாத்துக்கலாம் கரெக்டா ஷார்ட்டுக்கு முன்னாடி வரைக்கும் எதையாவது வச்சிருக்கோம் அவசர அவசரமாட்டான் அது ஒழுங்கா கூட முக்கிய அது பாருக்கு முன்னாடி சரியா அதாவது ஒரு ஆர்டிஸ்டா ரொம்ப அழகா ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சான் ஒரு சாப்பிட்ற சீன் நானு ஆன்ரியா இவ் மூணு ஆர்டிஸ்ட் உட்காந்துருக்கோம் எல்லாரும் டைலாக் சொல்லிட்டு வந்து நான் எல்லாருக்கும் கவுண்டர் கொடுக்கணும் அவன் டயலாக் கரெக்டா சொல்ல சொல்லிட்டு இப்போ டேக் போறது வரைக்கும் உங்களை பேச்சு கொடுத்துட்டு இருக்கான் எனக்கு டைலாக் வரலன்னா அதை சாப்பிட்டுக்கிட்டே ஏன் டைலாக் எடுத்து கொடுக்குறான் நான் அசந்துட்டேன் இரண்டா இவ்வளவு வந்து இதுக்குள்ள எனக்கு பஞ்சமுட்ட வண்டிதான் ஞாபகம் தான் வருது அங்க இருந்தவங்க எங்க வண்டி நின்று நம்மளே போட்டு இந்த பாடப்படுத்துறான அது வந்த உடனே முதல் நாள் அந்த ஷூட்டிங் போன உடனே இவனும் இன்னொரு ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி ரெண்டு பேரும் சொன்னது என்ன ஒரு மூணு நாள் தாங்குமா அதுக்கப்புறம் வேற ஒரு ஆர்டிஸ்ட் தேடணும் இந்த படத்துக்கு இங்க ஏன்னா எனக்கு வெற்றிக்கு முட்டிக்கிருமா இது தாங்காதுன்னு அப்புறம் மூணு நாலு நாள் போனோன்னு என்ன வண்டி நல்லா போறது மாதிரி தெரியுது ரொம்ப ஒவ்வொரு அவனோட வளர்ச்சியை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் நடிப்புல இப்ப அதுக்கடுத்து திருமாணிக்கம்னு ஒரு படம் பார்த்தேன் திருமாணிக்கம் பார்த்தா இந்த கேரக்டர் அவரை யார் பண்ண முடியும்னு யோசிக்கிறேன் நான் இவனை விட்டா வேற ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த படம் இருந்தது இப்போ சமீபத்தில் ஒரு தெலுங்கு படம் ட்ரெயிலரு துல்கர் சல்மானோட இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு காண்டா தெலுங்கு தானே தமிழ் தெலுங்கு அப்படி பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போனேன் நான் என்ன உழவதான் பெர்ஃபார்ம் பண்ணுறான் ஒரு டைரக்டர் கேரக்டர் அதானே ரொம்ப பிரமாதமா இருக்குது அவன் வந்து இப்போ அப்படி லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணுறான் ஆக்டிங்க எனக்கு அந்த வளர்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கு அவனுடைய கடின உழைப்பு அதுல எந்த மாற்ற கருத்தும் கிடையாது அங்க இருந்து போய் சரியா சேர்ந்துருக்கான் அப்ப நான் சொல்றது என் கேச்சுட்டு போனா நான் நினைச்சது ஒரு பெரிய டேரக்டர்கிட்ட போய் சேரணும் என்னுடைய உதவியாளர்கள்னு ஆனா அவன் சரியான இடத்துல போய் சேர்ந்திருக்கான் அப்படின்றதுதான் இங்க நான் உணர்றேன் இப்போ அங்கிருந்து தான் இது வந்திருக்கு அதனால கனி உன்னுடைய வளர்ச்சிக்கு என்னுடைய நெஞ்ச அந்த வாழ்த்துக்கள் மத்தபடி இந்த அவர் ஹீரோ பத்தி எனக்கு ஒன்றும் பெருசா தெரியாது ஒரு பழங்குன்னு சொல்லுவாங்க ஊராம்புள்ளியை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானாக வளரும்னு அவங்க மாமா என்று சொல்லக்கூடிய அவருடைய தந்தை சாணத்தில் இருந்த மாமா வந்து நிறைய புதிய இயக்குநர்களை அறிமுகம் செஞ்சிருக்காரு மரகத நாணயத்தை எடுத்த சரவணன் ஆஹ் பேச்சுலர் எடுத்த சதீஷங்கு அவர்களை எல்லாம் அறிமுகப்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு மகேச தயாரிப்பாளர் மூலமாக உங்க தேவ் வந்து வந்திருக்கிற வாய்ப்பு அவர் சொன்னாரு நம்ம எல்லாரும் நம்ம அவங்க எல்லாம் இருக்கும் இந்த மேடையிலன்னு நான் ஆசைப்பட்டேன்னு வாழ்க்கை அப்படி நம்ம நினைக்கிற எல்லாம் நடக்காது அப்படி நினைக்கிற மாதிரி நடந்துச்சுன்னு சொன்னா அது வாழ்க்கையா இல்லைன்னு இல்லை பொதுவா சொல்லுவாங்க நீ போற பாதையில எந்தவித இடைஞ்சலும் இல்லைன்னு சொன்னா அது உனக்கான பாதை இல்லை யாரோ போட்ட பாதை அப்போது நீ போகிற பாதையில் இளைஞல் இருக்குன்னா தான் அதை சரி பண்ணாதான் அது நீ போட்ட பாதையாக இருக்கும் உனக்கான பாதையாக இருக்குங்க அதனால யார் இருக்காங்க இல்லை அப்படின்றதெல்லாம் தெரியல இப்போது பொதுவாக மேடைகளில் சொல்லுவாங்க ஒரு ஒரு உலகம் முழுக்க எங்கேயாவது ஒரு விருது விழாவில் பார்த்தா நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு நான் அந்த அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது ஏன்னா என்னோட பதினாலு வயசுல எங்கள் அப்பா இறந்து போயிட்டேன் நான் இப்படி ஒருத்தர் இருப்பேன்ன்றது எங்க அப்பாவுக்கு தெரியாது அவர் பார்க்கும்போது நான் டவுசர் போட்டுட்டு இருந்த ஒரு பையன் அதுக்கப்புறமா இவ்வளோ ஒருத்தன் வருவான் இவ்வளோ இப்படி ஒரு ஆளா இருப்பான்றது தெரியாது எங்க அம்மாவும் பெருசா அதை எடுத்துக்கிட்டதும் கிடையாது என்னுடைய பயணமே வேற அதனால நம்ம நினைக்கிறது போல வாழ்க்கை இருக்காது பொதுவாக சாமானிய மனிதர்களுக்கே வாழ்க்கை இருக்காதுங்க போது சினிமா இன்னும் கூடுதல் நம்ம நினைக்கிறது எதுவுமே இங்கே நடக்காது நம்ம பல கற்பனைகளில் வந்திருக்கோம் திரைத்துறைக்கு வரும் பொழுது நான் நினைப்பேன் ஏன் படத்தை வந்து இப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படி ஸ்பாட்டுக்கு போனோம்னா அப்படி சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக ஹீரோக்கிட்ட இது பேசிட்டு ஹீரோயின் கிட்ட இது பேசிட்டு இந்த மாதிரிலாம் எடுக்கலாமே நினைச்சு வந்தவன் தான் நான் கடைசியில் வந்தால் யாருக்கிட்டையுமே பேசுறது இல்லை கேமராமேன்ட்ட கூட பேசக்கூட முடியாத ஒரு சூழல் இங்கே வந்து அந்த வேகம் அந்த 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 சீட்டுன்ற சொல்றது அந்த நேரம் நூற்றம்பது பேரை மேனேஜ் பண்ணுறது இதில் போய் சிரிக்கிறதுக்கு பேசுறதுக்கு விளையாடுறதுக்கு எதுக்குமே எனக்கு நேரம் இல்லை நான் என்னை அப்படி மாத்திக்கிட்டு அதனால வாழ்க்கை உங்களை மாத்திரும் நிச்சயமாக இந்த பயணம் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும்னு நான் நம்புறேன் சாம்பிட்டே ஒர்க் பண்ணியிருக்கான் கணிக்கிட்டே ஒர்க் பண்ணியிருக்கான் ஆனா ரெண்டு பேருடைய வாணி இருக்கான்னு தெரியல அவன் அவன் என்ன மாதிரி ஜானர்ல படம் எடுத்திருக்கான்றது அதை பார்த்தா புதுசா இருக்கு ஸோ ரெண்டுமே இல்லாம கணியுடைய நாடோடிகள் மாதிரி நிபந்தல் மாதிரி இல்லை என்னுடைய பரத்தி மாதிரி இல்லை அவன் புதுசாக உன்னை ட்ரை பண்ணியிருக்கான் எதுவா இருந்தாலும் நிச்சயமாக உன்னுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள் நிச்சயமாக வெற்றி கிடைக்கணும் அதுக்கு காரணம் உங்கள் ஊழியர்களுடைய நம்பிக்கை ஹைட் மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர் எல்லாருமே வந்து ரொம்ப நம்பிக்கையோட பேசுனீங்க எல்லாருமே நடிகர்கள் எல்லாருமே உங்களுக்காகவே இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் பிரார்த்தனை செய்கிறேன் நான் வந்து பிரேயரை விட்டதே கிடையாது விடவே மாட்டேன் கோபி எல்லாரும் கடைசியாக கோபி கோபி வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மனிதன் பார்த்த உடனே முகம் மலர பேசுவது நம்பிக்கையோடு பேசுவது அதனால கோபி வாழ்த்துக்க கோபி கண்ணு அப்படிதான் ஆயிட்டான் கொஞ்சம் கொஞ்சமாக ரமண மகரிசியாக மாறிட்டு இருக்கானு எனக்கு தோணுது அப்படி ரொம்ப பாசிட்டிவா வெல்வோம் வாழ்வோம் அப்படின்லாம் சொல்றேன் நிறைய எனக்கு அவனுடைய பேச்சுக்கள் எல்லாம் பார்த்தா உண்மையிலேயே நல்லவன் தானே நான் ஒரு மேடையில வேற சொல்லிட்டேன் எந்த மேடைதல்தானே ஏ எனக்கு இவன் நம்பியார் மாதிரியே தெரியுறான் எனக்கு ஆமா அத நான் என்ன சொல்லிட்டேன் நான் எப்பயும் அவங்க கிட்ட பேசுறதா ஏய் நீ எம்ஜிஆர் கிடையாது நீ நம்பியா இருந்தாடா ஆனா நீ எம்ஜிஆர் மாதிரியே மேடையில் இருக்கேன்னு சொல்லிவிட்டேன் நின்று ஆடியோ ரிலீஸ்ல அதுவும் போய் என் வீட்டுல ஒய்ஃப் எல்லாம் வந்திருக்காங்க இவர் இப்படி சொன்னா நான் போய் என்ன நினைப்பாங்க நம்பியாருன்னா நான் என்னெல்லாம் செய்யறேன்னு யோசிப்பேன் ஏன்னா அவன் சொன்ன மாதிரி இன்னும் நோட்டு தெரியும் நாங்க ஒரே அறையில இருந்த ஆட்கள் ரெண்டு பேருமே உண்மையா இருந்தது என்னுடைய நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சவங்க ஆனா பார்க்கும்போது வெளியே எங்கேயாவது இப்ப கனியெல்லாம் பேசுறத கேட்டா உண்மையிலே நல்லவே தான் போல இருக்கு தான் தப்பான நினைச்சிட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழாவுக்கு அதாவது ஒரு ஒரு ஆசிரியருக்கு எது பெருமை அப்படின்னா தான் வேலை பார்த்து சம்பளம் வாங்கினது அது பெருமை கிடையாது தன்னுடைய மாணவர்கள் உயர்ந்த நிலைக்கு வரும் பொழுதுதான் அது பெருமை ஏன்னா அந்த உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய மாணவர்கள் இதுதான் என் டீச்சர்னு சொல்லும் போது கிடைக்கிற அந்த கௌரவம் அந்த கண்ணியம் இருக்கு இல்லையா அந்த அதுதான் மிகச் சிறந்தது அதுபோல எங்களை போன்ற இயக்குநர்களுக்கு என்னுடைய உதவியாளர் ஒருத்தன் ஜெயிச்சு வந்து சார் நான் அவர்கிட்ட ஒர்க் பண்ணேன்னு சொல்லும் தான் நாங்களும் லைவா இருக்கோன்றது தெரியும் ஸோ நம்ம கிட்ட இருந்து ஒருத்தன் வந்திருக்கான் அப்படிங்கும்போது இப்போ பாலச்சந்தர் சார் ஒரு மேடையில சொன்னத நான் சொல்றேன் நான் ஐயோ நான் இவங்களோட எல்லாம் போட்டி போட வேண்டியது இருக்கியா அப்படின்னாரு ஒரு பட விழாவில் எங்களை போன்ற இயக்குநர்களை பார்த்து அது மாதிரி இப்போ இவன் எடுத்திருக்கிறத பார்த்தா நம்மளும் இது மாதிரி ஒரு படம் எடுக்கணும் போலான்னு அந்த ஒரு ஆசையை தூண்டுது அப்ப என்னுடைய உதவியாளர் அப்ப அந்த பெருமையை எனக்கு தான் நான் நினைக்கிறேன் நானு வாழ்த்துக்கள் சாமுனுடைய ஒட்டுமொத்த குழுவினருக்கும் ராம் ராமன் இருந்தாரு எல்லோருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் இறைவன் உங்களுக்கு ஆசீர்வதிக்கட்டும் வேற யாரையும் நான் விடல நினைக்கிறேன் நன்றி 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 அதிபதாரன் அவர்களே உங்களுடைய ஜனநாயகமான பேஜே நிச்சயமா இந்த படத்தினுடைய அனைவரும்